விருச்சிக ராசி அன்பர்களுக்கு என்னென்ன உங்களுடைய நான்காம் வீட்டில் இருந்த சனி பகவான் கடந்த காலங்களில் கடந்த அதிர்ஷ்டமாக சனியினாலேயே இனம் புரியாத மன உளைச்சல்களை தன்னுடைய வாழ்க்கையில் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியும் 99% சக்ஸஸ்ஃபுல்லாக நீங்கள் முடிச்சும் கடைசி நேரத்தில் அது ட்ராப் ஆகக்கூடிய நிலைமையும், தனக்கு பின்னாடி வந்தவங்க தனக்கு முன்னாடி போகக்கூடிய ஒரு சூழல், உங்களை சுற்றி இருக்கிறவங்க விரல் உங்கள் கண்ணை குத்தினா எப்படி இருக்குமோ அந்த பாதிப்புகளை சந்திக்கக்கூடிய நிலைக்கு ஆளாயிருந்தீங்க. இதனால் தொழில் ரீதியில் நிறைய சரிவுகள் இன்னைக்கு, அதனால் நெருக்கடிகள் அதிகம். நாளுக்கு நாள் பிரச்சனைகள் அதிகமாகுதே தவிர குறைய மாட்டேங்குது. வட்டிக்கு பணம் வாங்கி வட்டி கட்டின நிலைமை எப்படி இருக்குமோ அந்த பாதிப்புகள் அடுத்து அடுத்து போயிட்டே இருக்குது. இதில் நல்ல விஷயங்களும் தடைப்பட்டு நின்னது. எவ்வளவு முயற்சி எடுத்தாலும் தடையாயிட்டே இருக்கிறது. ஒரு மன வலி, வேதனை, அதுலேயும் குறிப்பாக மற்றவங்களுக்கு முன்னாடி நின்று எத்தனையோ நல்ல காரியங்களை முடிச்சு கொடுத்தீங்க. உங்கள் குடும்பத்தில் நல்லது நடக்க வேண்டிய நல்ல விஷயங்கள் தடையாகுதுங்கிறது தான் உங்களுக்கு பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. விரல் உங்கள் கண்ணை குத்தின மாதிரி உங்களுக்கு வேண்டியவங்க உங்களை கஷ்டப்படுத்தி காயப்படுத்தினா எப்படி இருக்குமோ அப்படி உங்களை சார்ந்தவங்க உங்களுக்கு பேச்சை மீறி சில முடிவுகள் எடுக்கக்கூடிய நிலை. குறிப்பாக விருச்சிகராசி அன்பர்களுக்கு வேண்டியவங்க தான் இவங்க தான் வாழ்க்கையை, இவங்க தான் நமக்கு வேண்டியவங்கன்னு நினச்சி நினச்சி யாரை நம்பி இருந்தோமோ உங்களை விட்டு விலகி போகக்கூடிய ஒரு சூழல். இது எல்லாத்தையும் கடந்து வந்து வாழ்க்கையில் ஏதாவது ஒரு மாற்றங்கள் பிறக்குமா, கடவுள் நமக்கு வழிகாட்டுவாரா, அவர் பார்வை நம்ம மேலே விழுமா அப்படின்னு எதிர்பார்த்த உங்களுக்கு ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, அர்த்தமாஸ்டர் சனியை ஒரு பக்கம் முடிச்சு போச்சு. இரண்டாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதத்தில் சூரிய பகவான் உங்களுடைய ஆறாம் வீட்டில் 15ஆம் தேதி வரைக்குமே இருந்து மேஷத்தில் இருந்து ரிஷபத்திற்கு 15ஆம் தேதி பயிற்சி போயிடுவார். அதிபதி ஏழில் நின்று டைரக்டாக உங்களுடைய ராசியை பார்க்க போகிறாரு. அப்போ அவர் பார்வை உங்கள் மேலே விழும்போது முடியாத காரியம் கூட முடிக்கும் அளவுக்கு ஒரு நல்ல குரோத் கிடைக்கும். வேலையில் இருந்த பிரச்சனைகள் நீங்கி அந்த இடத்துல ஒரு சக்ஸஸ்ஃபுல் கிடைக்கும். ஏதோ ஒரு விதத்தில் நீங்கள் உண்டான வழிகள் இந்த இடத்துல கிரியேட் ஆகும். அதுலேயும் இடைஞ்சல்கள் நீங்கிறது மட்டும் இல்லாமல் சில தவறுகளை இன்னைக்கு சுட்டி காட்டி உங்களுடைய பேரை ஸ்பாயில் பண்ணுற அளவுக்கு போயிட்டாங்க. எல்லாத்தையும் சரி பண்ணிடுவீங்க. அதற்குரிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். குறிப்பாக நீங்கள் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது யார் யாருக்கிட்ட அப்படின்னா உங்களுடைய கிளைண்ட் கிட்ட கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க.
திருப்திப்படுத்த தெரிவிங்க. பட் வந்து கிளைண்ட் வந்து வேலைகளில் நீங்கள் தெளிவாக இருங்க. பார்ட்னர் லைஃப் பார்ட்னர் வந்து மனைவிக்கும் கணவனுக்கும், கணவனுக்கும் மனைவிக்கும், அப்போது திருமண வாழ்க்கையிலும் சரி, நீங்கள் வாழ்ந்துட்டு இருக்கிற கணவன் மனைவி உறவு முறையிலையும் சரி ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். அதுவும் அந்த இடத்துல சற்று கவனமாக வந்து இல்லாமல் ஒரு வார்த்தை விட்டாலும் அந்த வார்த்தையை கேர்ஃபுல்லாக இருங்க. அதே சமயம் விருச்சிகராசி அன்பர்கள் கட்டுப்பட்டவங்க, அன்புக்கு அடிபணிவாங்க. குடும்பத்துக்காக விருச்சிகராசி அன்பர்கள் ஆண்கள் பெண்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சாப்பாடு மதியம் 1 மணிக்கு தான் சாப்பிடுவீங்க. ஆனால் யோசிக்காமல் பிள்ளைகளுக்காக, கணவனுக்காகவும் கணவருக்காகவும் தன்னுடைய குடும்பத்திற்காகவும் எல்லா விதத்திலும் விட்டு கொடுத்து வாழக்கூடியவங்க, உழைப்பாளிகளாக இருக்கக்கூடிய நீங்கள் கடின உழைப்பாளிகள். விருச்சிகராசி அன்பர்கள் ஆண்கள் ஓப்பனாக சொல்லணும் அப்படின்னா பெண்களாக இருந்தாலும் இறங்கிட்டா நீங்கள் தான் உங்களுக்கு நிகர், நீங்கள் தான் அளவுக்கு ரொம்ப உழைப்பீங்க. தூக்கம் கூட இல்லாமல் அளவுக்கு கஷ்டப்பட்டு இஷ்டப்பட்டு உங்களுடைய வேலைகளை அப்படி எல்லாத்தையும் பார்த்து பார்த்து செய்வீங்க. நீங்கள் எதிர்பார்த்த வேலை வந்து வேலையில் உங்களுக்குரிய க்ரோத் கிடைக்கலங்கிறது ஒரு வருத்தம். உங்களுக்குள்ள தொழில் உங்களுக்கு உண்டான வளர்ச்சிகள் கிடைக்கல அப்படிங்கிறதும், இருக்கிற நிம்மதி உங்களுக்கு இல்லை அப்படிங்கிறதும், விட்டு விட்டு இந்த தொழிலை விட்டுட்டு வேலைக்கு போயிடலாமான்னு யோசிக்கக்கூடிய நிலைமைகள் எல்லாம் கடந்த விதமான பிரச்சனைகளை சந்திச்சுட்டே இருக்கீங்க. கண்டிப்பாக இது எல்லாத்துக்கும் ஒரு விவாதம் பிறக்கும். பெயர்ச்சிகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. 15ஆம் தேதிக்கு மேலே ரிஷபத்தில் இருந்து மிதுனத்திற்கு அதே இதில் வந்து ராகு கேது பெயர்ச்சியும் 10ஆம் வீட்டுக்கு கேது போயிடுறாரு, வீட்டுக்கு ராகு வந்துடுவார். ஆரோக்கிய விஷயத்தில் சற்று எச்சரிக்கை கவனம் தேவை. ஏன்னா அப்பப்போ கரெக்டாக செக் பண்ணிக்கணும். சாப்பிட்ற உணவு நேரத்தை கரெக்டாக சாப்பிடணும். ஆரோக்கியத்தை சற்று கவனமாக நீங்கள் பார்த்துக்கணும். அதே நேரத்தில் தாய்வழி உறவு முறைகள் கிட்டையும் கொஞ்சம் கவனமாக நீங்கள் பேச்சுவார்த்தை வந்து எதுவாக இருந்தாலும் பேசிக்கணும். அதை சார்ந்த ஏதாவது உங்களுக்குரிய சொத்து வர வேண்டியது இருந்தாலும் அதை நேக்காக வந்து பேசி வாங்கணும். வெளியில் வர்றதுக்கு பாருங்கள். அவசரப்பட்டு வாய் கொடுத்து ஏதாவது ஒரு பிரச்சனைக்கு ஆளாயிடாதீங்க. அதுலேயும் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் சில சிக்கல்கள் கடந்த காலகட்டங்கள்லேயே சந்திச்சிருப்பீங்க. 5ல் இருந்த ராகுவால் பிள்ளைகளுக்கு குறிப்பாக ஆரோக்கிய பிரச்சனைகள் சிலருக்கு உங்களுக்கும் குழந்தைங்களுக்கும் கண் சார்ந்த பிரச்சனைகளும் தலை சார்ந்த பிரச்சனைகளும் சிலருக்கு வயிறு வரைக்கும். ஏன்னா 5ஆம் இடம்ங்கிறது வயிறு சார்ந்த இடம், அதில் உண்டாகும். சிலருடைய விருச்சிகராசி அன்பர்களுக்கு அந்த வயிறு சார்ந்த பிரச்சனைகள் நீங்களே சந்திச்சிருப்பீங்க. ஒன்று நீங்கள் இல்லைன்னா உங்களுடைய பிள்ளைகள் அதை சார்ந்த பாதிப்புகள் சந்தித்து சில அறுவை சிகிச்சைகள் நிலைமைக்கு எல்லாம் ஆளாகக்கூடிய நிலைகள் இந்த ராகு பகவானால் உண்டாகி இருக்கும். இதனால் சில பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த ராகு கேது பயிற்சிக்கு அப்புறம் உங்கள் உடல் ரீதியில் ஒரு நல்ல ஒரு தெளிவான ஒரு மேன்மையை சந்திப்பீங்க. அதே நேரத்தில் ரொம்ப நாள் புத்திர பாக்கியம் இல்லை, கல்யாணமாகி தடையாயிட்டே இருக்குது நினச்சவங்களுக்கு இந்த ராகு இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா இடம் பலம் பெறும். அந்த இடத்துல சுக்கிரன் உச்சம் பெறாரு. அப்போ இந்த மாதத்தில் தெய்வ அனுகூலத்தினால உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்க போகுது, நல்ல வழி கிடைக்கும். ஏன்னா புத்திர பாக்கியம் வழி பிறக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் சுக்கிரன் உச்சம் பெறதுனாலேயே அந்த இடத்துல சுக்கிரன் உச்சம் பெற்று உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானாபதி புதன் நீச்சம் அடைகிறாரு. உங்களுடைய 5ஆம் பாவாதிபதியும் பார்த்தீங்கன்னா 15ஆம் தேதிக்கு மேலே பரிமாற்றம் நிலையில் அப்போ இது எல்லாமே உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ். அப்போ லக்னாதிபதியும் இருக்கிறாரு. பாக்கியத்தில் போய் செவ்வாய் நிற்கக்கூடிய இந்த அமைவு அப்போ இது எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக நடக்காத விஷயங்கள் வழிகளும் பிறக்கும், அதற்குரிய வாய்ப்புகள் உண்டாகும். குடுக்கல் வாங்கல் ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கள் உங்கள் வீடு தேடி வரும். கடன் சுமையில் இருந்து விடுபடக்கூடிய வாய்ப்பு உண்டான வழிகள் பிறக்கும். கேட்ட லோன் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்போ ஏதோ ஒரு விதத்தில் திடீர் அதிர்ஷ்ட யோக அமைவுகள் தொழில் ரீதியில் விபரீதமாக அளிக்கக்கூடிய வாய்ப்புகளோ பிறக்கும். உங்களுடைய சக ஊழியர்கள் இருக்கிறவங்க ஏதோ சில வாய்ப்புகள் உங்களுக்கு கை கொடுத்து அதனால் ஒரு நல்ல முன்னேற்றம் மேன்மை அடையக்கூடிய ஒரு காலகட்டமாக இது இருக்குது. குறிப்பாக சுப காரியங்கள் கை கொடுக்கும், முயற்சி எடுங்க. ஏற்கனவே டைவர்ஸ் ஆயிடுச்சு, மறுமணத்திற்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய குரு 15ஆம் தேதிக்கு மேலே டைரெக்டாக உங்களுடைய குடும்பஸ்தானத்தை பார்க்கறதுனால குடும்ப விதி வாய்ப்புகளும் ப்ளஸ்ஸு. உங்களுடைய லாபஸ்தானத்தை அதே குரு பார்க்குறாரு. உங்களுடைய 12ஆம் பாவத்திலே அதே குரு பகவான் பார்க்குறாரு. 12ஆம் பாவத்தை பார்க்கறது மட்டுமல்லாமல் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் பாவத்தையும் பார்க்குறாரு. கண்டிப்பாக குடும்ப விருத்தியும் மேன்மையும் கிடைக்கும். குறிப்பாக வெளிநாடு வாய்ப்புகள் இருக்கும். வெளிநாடு வாய்ப்புகள் கிடைச்சதுன்னா யோசிக்கவே வேண்டாம், இறங்கி செயல்படுங்க, செய்து முடிங்க. வெளிநாட்டில் இருக்கக்கூடிய உங்களுடைய நிறைய பிரச்சனைகள் சூழ்ந்து இந்த நெருக்கடிகளுக்கு ஆளாகி இதை விட்டு வெளியில் வர முடியாமல் இது நடக்குமான்னு நினச்சிங்க. அந்த அறிகுறிகள் வழிகளும் வாய்ப்புகளும் கிடைக்கும். ஆக மொத்தத்தில் ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கள் ஒரு காலமாகத்தான் இது இருக்க போகுது. விருச்சிகராசி அன்பர்களுக்கு மொத்தத்தில் நீங்கள் பட்ட பாட்டுக்கான பலன் கிடைக்க போகிறது உண்டான அறிகுறி இது. இந்த மாதம் ஒரு பெரிய ஊன்றுகோலாக உங்களுக்கு இருக்க போகுது. அதற்குரிய முயற்சிகளை நீங்கள் தாராளமாக இறங்கி செயல்படுத்தலாம். இப்போ நான் சொன்ன பலன்கள் எல்லாம் கோச்சார ரீதியில் சொல்கிறேன். உங்கள் ஜனன ஜாதகம் ரீதியாக புத்தியும் சர்வாஷ்ட வர்க்க பரல்கள் கொண்டே உங்களுடைய பலன்கள் இருக்கும். எக்ஸாம்பிள் உங்களுக்கு இப்போ விருச்சிகராசி ஒருவேளை உங்களுடைய லக்னம் அப்படிங்கிறது மகர லக்னமாக இருந்துச்சுன்னா வச்சுக்கோங்களேன், உங்களோட விருச்சிக ராசின்னு வைங்க, 100% உங்களுடைய வாழ்க்கையில் கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய அண்டர்ஸ்டாண்டிங் ட்ராப் ஆகிடும். இதனால் இனம் புரியாத மன உளைச்சல் ஆளாயிடுவீங்க. அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா எவ்வளவோ சம்பாதிச்சாலும் கையில் நிற்காது. வீண் அவமானங்களும் வேதனைகளும் இனம் புரியாத மன அழுத்தங்களும் சந்திக்கக்கூடிய நிலைமைக்கு ஆளாயிடுவீங்க. இப்படி ஒரு லக்னத்தை பொறுத்து நிறைய பலன்கள் மாறும். ஒருவேளை உங்களது தனுசு லக்னமாக இருந்துச்சுன்னா வச்சுக்கோங்களே, இது விருச்சிக ராசியாக இருந்துச்சுன்னா வச்சுக்கோங்களே, அஷ்டமாதிபதி பாதிக்கப்படும் போது கெட்டவன் கெட்டில் உண்டாகிவிடும். எங்கேயோ இருந்து சடனாக ஹை லெவலில் வளர்ச்சி அடையக்கூடிய வாய்ப்புகள் வந்து உண்டாகி உயர்தர வளர்ச்சி அப்படிங்கிறது உங்களுக்கு சாதிக்கக்கூடிய அமைப்புகள் கொடுத்துரும். இந்த மாதிரி உங்களுடைய தனிப்பட்ட ரீதியாகவும் என்ன மாதிரி அமைப்புகள் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.